ஏபா ஹாஸ்டல்ல குழந்தைங்க தனியா இருக்கும், 6 மாசம் கழிச்சு பாக்க போறோம். எதனா தின்றதுக்கு வாங்க.
இரு, ஏதாவது ஒரு பிஸ்கட் வாங்கி போலாம்.
பிஸ்கெட்டா? பிஸ்கெட்லாம் அதுக்கு தின்னாதே, 6 மாசத்துக்கு வச்சு சாப்பிடுற மாதிரி என்ன வாங்கி
6 மாசம் துண்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஏது எங்க காசா?
வாங்கி போடலாம் விடாதுங்க, அதுங்க குரங்கு மாதிரி புடிச்சு பொறாண்டுடுங்க.
ஆமா, குரங்கு தான் அதுங்க. சரிப்பா, எதனா ஒரு ஐடியா பண்ணி வாங்கி தரேன்.
ஏபா உதவி பேர் கடை வாங்கி கொடு.
கடை நல்லா தான் இருக்குது, காசு வர இல்லையா? சரிப்பா போலாம். என்ன நடக்குதா நடக்குது.
வாங்க சார், என்ன வேணும்?
இந்த மொந்த மூஞ்சி தான் ஓனரா?
என்னங்க சார் வந்த உடனே மூஞ்சி திருப்பிங்க நீங்க? எல்லாம் புது ஐட்டம், சூப்பரா இருக்கும் டேஸ்ட்.
பார்க்கறதுக்கே நல்லா தான் இருக்குது. சாம்பிளுக்கு ரெண்டு குத்து பார்த்தா தெரியும் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னா.
சாம்பிளுக்கு வந்து கேக்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்தா நான் கடி ஈத்து மூட்டு தான் போனோம்.
ஏபா சீக்கிரம் வாங்குப்பா, டைம் ஆகுது.
டைம் ஆகுதா? நம்ம என்ன துட்டு வச்சுனா வாங்க போறோம் இருமா.
என்னங்க சார் ரொம்ப யோசிக்கிறீங்க, எதை வாங்குறதுன்னு தெரியலையா?
ஏம்பா உங்க கையில சொல்றதுக்குண்ணா இப்ப என் கையில காசு இல்லை.
கையில காசு இல்லைன்னா ஜிபே பண்ணுங்க.
ஜிபே பண்ணலாம் தான், என் கையில செல்லு இல்லையே.
எது கையில காசு இல்ல செல்லு இல்லையா? அப்புறம் எதுக்கு எல்லாத்தையும் வாங்குற மாதிரி பாத்துங்கிறா?
காசு இல்லைன்னா என்ன, நான் கேட்கறதுலாம் பாக்கி பண்ணி வைய, நான் ஒரு ஆள் இட்டுன்னு வரேன், அவங்க கையில நான் வாங்கி கொடுத்துட்றேன் உனக்கு.
ஓ அப்படி சொல்றியா? யாரு கொடுத்தாலும் என்ன, எனக்கு காசு கொடுத்தா போதும்.
ஏமா நீ உனக்கு என்ன வேணுமோ முள்ளு பொண்ணுக்கு வாங்கி வச்சுக்கோ.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
இந்தாம்மா இந்த பிஸ்கெட் ஒண்ணு எடுத்துக்குமா, இந்த குலாப் ஜாம் எடுத்துக்கங்க. இந்தாங்க பேரிச்சம்பழம், இதுவும் நல்லா இருக்கு, எடுத்துங்க. நம்ம எது சொன்னாலும் எதுன்னு இருக்குது. இன்னைக்கு பெரிய வியாபாரம் தான், அமௌண்ட் பெருசா வந்துடும்.
அவனே அனாவசியமா அவன்கிட்ட ஒரு 1500 ரூபா கடன் வாங்கிட்டேன்டா. அவன் என்னடான்னா அன்னைக்கு சட்டை பூச்சி கேட்கறான் 1500 ரூபாய.
ஏண்டா கடன் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது, திருப்பி கொடுக்காம இருந்தா அவன் சட்டை பிடிப்பாம என்ன பண்ணுவான்?
அதுக்குன்னு கௌரவமா வாழ்ந்துன்னுக்கிறேன்.
அங்க பாரு ஒரு பீடி இருக்கு பாரு.
எங்கம்மா அவனே? எங்க எங்க?
டேய் நீயா கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கிற கம்முனு வாடா. டேய் இப்படியே ஊரு பூரா 5 10ன்னு கடன் வாங்கி வச்சுக்கிற, ஊர்ல எவனும் எனக்கு பொண்ணு தர மாட்டேங்கிறான்டா, நான் கடைக்காரன் மோகனாண்டா.
அதுக்குதான் வட்டிக்கு 1500 ரூபா இன்னொருத்தங்கிட்ட கடன் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
வட்டிக்கு வாங்கினா டேய் அந்த கடன் எப்படி அடிப்ப?
இன்னொருத்தங்கிட்ட வாங்கி அடிப்பேன்.
ஏண்டா அதுக்குன்னு கடைசி வரைக்கும் கடன் வாங்கி என்ன கடன்காரன் மோகனாவே ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
மௌனே, நான் கடன் வாங்குறது போய் பெருசா சொல்றியா? பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் கடன் வாங்கி தான் பிசினஸே பண்றாங்க.
ஏண்டா இந்த 1500 ரூபா கடன் வாங்கி நீ பிசினஸ் மேன் லிஸ்ட்ல சேர்ந்துக்கலான்னு பாக்குறியா? துண்டு பிடி நாயா போடா.
எவனையும் ஆப்பிள்ளையா? பேபி அம்மாசா எங்கிருந்து வரானுங்க தப்பு தப்புன்னு? இவனுக்கு தான் ஆட்டிய போடணும் துட்டு.
மௌனே, 1500 ரூபா கொடுத்துட்டு அவங்ககிட்ட திருப்பி 1500 ரூபா கடன் வாங்குறேன் பாரு.
ஏண்டா ஏமாறுறது கடன் வாங்குறது இதை தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதாடா?
ஏய் பேபி அம்மாசா எங்க போறீங்க?
பாரு சொல்லி வாய முடியல வந்து நிக்கிறான். எப்படிதான் இவனுங்களுக்கு எல்லாம் தெரியுதோ.
என்ன பேபி அப்பனும் புள்ளி எங்க கிளம்பிட்டீங்க?
கோலி ஆடுறதுக்கு
அப்பனும் புள்ளியும் கோலி ஆட போறீங்களா? நீங்க ஆடலாம் ஆடலாம்.
நாங்க ஆடுவோம் பாடுவோம் அவுத்து போட்டு ஓடுவோம். நீ என்னத்த சொல்றது?
ரொம்ப தொகுறேன், நான் துட்டு நிறைய வச்சுட்டு போனோம்.
ஏய் நத்த ஓடு, அவர் அமெரிக்கா தூதரு, இவர் லண்டன் தூதரு, ரெண்டு பேரும் முச்சந்தில் நின்று நாட்டு நடப்பு பேசுங்க. நாயா வாடா.
டேய் டேய் இருடா பேபியா, எனக்கு ஒரு நல்லது நடக்குது, உனக்கும் ஒரு நல்லது நடக்குமான்னு நான் யோசனை பண்றேன். நீ அது தப்ப தப்புன்னு ஓடுறீங்க. அப்பனும் புள்ளியா
நல்லதா நீயா இடுப்புல அண்ணா கயிறு கூட விட மாட்டேன், நீயா நல்லது பண்ணுவ?
மௌனியா கரெக்டா சொல்லிட்டுடா. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு பயந்து இருந்தா நான் அண்ணா கௌரியை கட்டுறது இல்லை.
ஆமா, அப்படியே பெருசா வெள்ளிலையும் தங்கத்திலயும் அண்ணா கயிறு கட்டியிருந்தா. டேய் சணல்ல தான்டா கட்டியிருந்தா, அதை தான் என்னடா பண்ண போறான்?
டேய் வேலை அப்படியே போடணும்டா, ஏன்டா அது மாதிரி நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு நல்லது செய்யலான்னு பார்த்து சொன்னேன்.
மௌனியா என்ன நல்லது செய்யற நல்லது செய்யறேன்றானே, அப்படி என்னதான் நல்லது செய்ய போற கேலாம்.
என்ன வேலை நல்லது? ஊரை விட்டு போக போறியா என்ன?
இல்ல தற்கொலை பண்ணி சாவ போறியா?
நான் சேர்த்துட்டேன், உங்களுக்கு யாரா நல்லது செய்தா?
வேலு வேலு வேணாம் வேலு, நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்குற ஆளு நாங்க இல்ல வேலு. கடன் அடைக்கிறதுக்காக தான் 1500 ரூபா எடுத்துட்டு போறோம். விட்டு வேலு, வாடா.
டேய் நில்லுங்கடா, கடன் எப்போ வேணாலும் குத்துக்கலாம், ஆப்பர் கிடைக்குமா?
மௌனே ஆடி மாசம் வேற ஆஃபர் போட்டுருக்கிறான் உங்களுக்கு, அதை சொல்றதுக்காக தானே வேலு வந்துக்கிறான்.
ஆடி ஆப்பர் தான் பேபி, ஆனா இப்போட்டு ஆப்பரும் கிடைக்காது.
யோ பெருசா பில்டப் போட்டு இருக்கிற என்ன நகை கடையா துணி கடையா?
முட்டாய் கடை.
நான் வேலு நாட்டு பார்த்தா முட்டாய் கடையை மொத்தி பார்த்தான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நாங்க முட்டாய் கடையை மொத்தி பார்ப்போம்னு பாக்குறியா?
டேய் பேபி, நீ மொசியும் பக்கத்துல மோந்தும் பக்கத்துல ஒண்ணுத்த ஒண்ணு பேரு எது ஒன்னாலும் இன்னைக்கு மட்டும் 1 hour தான்.
மௌனே என்ன மௌனே ஒன்னத்த ஒண்ணு பிரின்றான், எப்படி அந்த கடையில இந்த ஆஃபர் எல்லாம் போடுறாங்க?
டேய் பள்ளிக்குச்சி, அந்த ஆஃபர் உண்மையா இருந்தா அவன் வாங்கி இருக்க மாட்டான், எதுக்குடா நம்மகிட்ட வந்து சொல்றான்?
அதானே ஏன் வேலை, அதை நீயே வாங்கியிருக்க வேண்டியதுதானே, அதை வந்து எங்க கிட்ட சொல்ற?
டேய் பேபி, நானும் என் பொண்ணு வாங்கத்தான் போனோம். 2 பேரை வந்தா ஆப்பர் கிடையாது, 4 பேர் வந்தா தான் ஆப்பருன்னு சொன்னாங்க. நம்ம யாரை இட்டாதுன்னு யோசனை பண்ணியிருந்தா அப்பனும் புள்ளி நீங்க இப்படி வரீங்க. சரி இவங்களுக்கு சொல்லுவோம், இவங்களுக்கு சொன்னா இவங்களுக்கு ஒரு நல்லதா பண்ண மாதிரி தெரியும் நம்ம. அதான் உங்க கையில சொன்னேன்.
சே
என்ன பேபி உங்களுக்கு ஒரு நல்லது செய்யலன்னு பார்த்தா சேன்ற
அந்த சே இல்ல, இது வேற சே.
ச்சே கம்முன்னு இருங்கடா.
மௌனே இது என்ன சே? இந்த சேவா அந்த சேவா?
இது அந்த சேவல் இல்ல இந்த சேவல் இல்ல, எச்ச.
எச்சா
சே அப்பனும் புள்ளிங்க சொல்ல வந்த மாதிரி என்ன அடிக்கணும்டா செருப்பால.
வேலு நான் சேன்னு சொன்னது வேலை போய் தப்பா நினைச்சிட்டுமே சே அப்படின்னு சொன்னேன்.
சே நான் தப்பா நினைச்சிட்டேன். சீக்கிரம் வாங்கடா போலாம், ஒரு ஹவர் தான், அதுக்குள்ள போய் வாங்கிடணும். வாங்க
மௌனே வா மௌனே போலாம்.
ச்சே திருந்தவே மாட்டில்ல நீ.
சே அப்பனும் தப்பா நினைச்சேன் மௌனே, வா போலாம்.
வாடா பேபி, அந்த கடை தான்.
மௌனே கடை பெருசாகுதா, பெரிய பொருள் எல்லாம் இருக்குது. பரவாயில்ல மௌனே, நல்ல கடைக்கு தான் கூப்பிட்டு வந்துக்கிறான். ஓனரம்மா இன்னைக்கு என்னமோ உங்க கடையில ஆஃபர் போட்டுக்கிறீங்களாம்மா.
ஏய் நாய் உன்னி, அந்த பொண்ணு போய் ஓனர்ன்ற நேத்தாண்டா வேலைக்கு சேர்த்தா, நான் தான்டா ஓனரு.
நீதான் ஓனரா? நான் உன்னை திருஷ்டி பொம்மைன்னு நினைச்சிட்டேன்பா.
ஏய் தாவலங்கொண்டா மூஞ்சி, என்ன திஷ்டி போமான்றியா? நீ உன் மூஞ்சி கண்ணாடியில பாத்துக்கிறியா?
மௌனே என்ன ரொம்ப கலாய்ச்சிட்டான், தூக்கிட்டா.
டேய் அவன் ரோடு ரோலர் மாதிரி இருக்கிறான், நீ காது கொடுக்கிற பட்ஸ் மாதிரி இருக்கிறான், அவன் எப்படா தூக்குவ?
அத சொல்ல மௌனே, நாக்கு ஊறுது, அதனால தேன் மிட்டாய் தூக்கிட்டான்னு கேட்டேன்.
ஏய் பேபி, எச்சக்கலை புத்தி விட்டு போதா? ஒன்னு எடுத்தா ஒன்னு ஆப்படுறா கொடுப்பாங்கிறா.
யாரையா நீங்க ஓனர் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரச்சனை பண்ணலமா, பேசி ஆஃபர் வாங்கி போலான்னு வந்துக்கிறேன்.
ஏம்பா ஏசி ஆஃபர்னு ஏசி கல்ல கேட்கணும், மிச்சர் கல்ல வந்து கேக்குற?
மௌன இவனுக்கு காது கேட்காது போலுங்கிறா, கண்ணு தெரியாதுன்னா நல்லா இருந்திருக்குடா. எல்லாத்தையும் தூக்கிடலாம்.
வந்த வேலையை விட்டு என்னடா பண்ணிக்கிறா? அவ்வளவு பெரிய கேமரா இருக்குது, எப்படிடா தூக்குவ?
கேமராவா? இத பல்பு இல்ல பார்த்தேன் நானு. நைட்டு கடை பண்ணோன்னு கழட்டி முல்லாம் பார்த்தேன். நீ கேமரான்ற?
டெய்லியும் ஒரு ஒரு பல்பு காணாத போது நீ தான் திருடிட்டு போறியா?
எது இவன் திருடிட்டு போவான்? அந்த பல்பு பீசு போச்சுன்னு சொல்லி பாருங்க, இவனே காசு கொடுத்து பல்பு வாங்கிட்டு வந்து மாட்டிட்டு போவான். எப்படி முழிக்கிறான் பாரு, மாசமான பூனையாட்டம்.
பா, பசங்க ஹாஸ்டல்ல காத்துட்டு இருக்கோம், நான் எடுத்துட்டு போறேன், நீ காசு கொடுத்துட்டு வா.
ஏமா கம்முனு நான் எதுக்கு போய் எல்லாரும் நின்னுக்கிறேன்? நான் எங்க காசு கொடுத்தேன்? இவனுக்கு கேளு, என் மச்சான் காசு கொடுக்கணும், அது மட்டும் தான் நான் போனோம்.
ஓனர், இந்த மூஞ்சிங்களை பார்த்தா வாங்க வந்த மூஞ்சிங்க மாதிரி தெரியல, திருடிட்டு போற மூஞ்சிங்க மாதிரி இருக்கு. துரத்தி விடுங்க.
பாப்பா பார்த்து பேசு.
டேய் பாப்பா அந்த பக்கம் இருக்குடா, இந்த பக்கம் பார்த்து பேசுற.
கண்ணு வேற மங்களத்துக்கு அந்த பொண்ணு எந்த பக்கம் நிக்குதுன்னே தெரியாம பேசிக்கிறேன்.
ஏய் பேபி, அந்த பாப்பாவை முக்கியம். இப்ப எடுக்கிறதுலாம் ஏறா ரெண்டு ரெண்டு.
அவசர பாரியா, யோசிக்க வேணா. இன்னும் நான் வாங்கினேன்.
டேய் உன்ன ஒருத்தன் ஆப்புரு, நீ வந்து பேசுறதுக்கு அரை ஹவர் ஆகி போச்சு, இன்னும் காலை ஒரு தான் இருக்குது.
அவனே இன்னும் நான் ஓனமா எடுத்துக்கோ.
வாங்கிட்டேன்னா இதுக்கெல்லாம் துட்டு.
அதான் 1500 ரூபா வச்சுக்கிறேன்ல, அதுல கொடுத்துருவான்.
அப்புறம் என்ன எடுக்கடா, தப்ப தப்பா டைம் முடியுது.
அதே நைனா.
மோனே அந்த முறுக்கு எடுக்க முடியாது, ஏன்னா அப்பனுக்கு பல்லு ஆட்டு, அது மேல முடியாது. அது பண்ணு எடுத்துக்கிறேன்.
சரி எடு சீக்கிரம். டேய் இவ்வளவு எடுக்கிறியாடா, எத்தனை நாள்டா வச்சு திங்க போற?
இறக்குற வரைக்கும் சொல்றேன்.
எது உயிரோட இருக்கிற வரைக்குமா?
மோனே என்னடா அவசகனமா பேச, இந்த பொருள் இருக்கிற வரைக்கும் தோன்றேன்னு.
ஏய் பேபி தேடுடா. ஏய் சாவ வேண்டிய வயசுல துண்டு சாப்பிட மாட்டா, ஏன்டா இப்படி பண்றா?
ஏய் நான் செத்துருவனே முடிவு பண்ணிட்டீங்களா? இதெல்லாம் பித்த நேரடா.
ஏம்பா தலையில எந்த நிறைய என்ன இருக்கட்டும், முதல்ல எத்த பொருளுக்கு காசு கொடுங்கப்பா.
ஓனர் ஓனர், நான் சொன்னது ஞாபகம் தான்.
நாயா சொன்ன?
ஓனர் நான் சொல்லிட்டு போனேன்ல, அவனுக்கு பொருளுக்கு என் பொருளுக்கு சேர்த்து பில்ல போடு.
ரெண்டு பொருளையும் சேர்த்தா 1000 ரூபாய்க்கு மேல வரும் ஐயா.
போடு, உனக்கு தேவை துட்டு தானே.
சரியா. ஏமா உஷா, மொத்த பொருளுக்கும் பில்லு போடுமா.
சரிங்க ஓனர்.
பேபி நல்ல காலம், கரெக்ட் டைமுக்கு நம்ம வந்துட்டோம். கொஞ்ச நேரம் போயிருந்தா அந்த ஆப்பரை முடிஞ்சு போயிருக்கும். இப்ப பணத்தை கட்டிடுங்க. ராணி எடுத்துட்டு போ, பேரன் பேச்ச போ, நான் வரேன் பின்னாடி. பில்லு எவ்வளவு ஆச்சே?
1300 ரூபாய் ஆச்சு.
பேபி 1300 ரூபாய். அப்ப என்ன கிடக்குது, பணத்தை கட்டிட்டு போலாம்.
ஓனர் இதுக்கு இதே மாதிரி ஒரு பிரி கொடுத்துருங்க. மொத்தத்துல எல்லாத்துக்கும் பிரி கொடுங்க, அப்பதான் துட்டு.
எது ஃப்ரீ ஓணுமா? டேய் எத்தனை பேர் இது மாரி கிளம்பிக்கிறீங்க? இதெல்லாம் நான் ஃப்ரீயா குத்தா கடை மூட்டி தானே போனோம் நானு.
யோ வேலை என்னையா எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்கு ஃப்ரீன்னு சொன்னா என்ன அந்த கடைக்காரன் என்னமோ இப்படி சொல்றான்?
ஏய் நான் எப்பட சொன்னேன் ஆப்பருன்னு? நேரம் என்ன சொன்னேன்? நல்ல கிடக்குது போறேன்னு சொன்னேன். புத்தகம் நீங்க அது வரைக்கும் வாங்கிக்கிறேன் ஆப்பர்ன்றீங்க, அப்பனும் முடியா என்ன நினைக்கிறீங்க? இல்ல என் பேர் கெட்டு போடும். இந்த மாதிரி நான் வர முடியாது. முதல்ல வாங்குங்க.
ஆமா, இவர் ஊருக்குள்ள ரொம்ப நல்ல பேரு, இப்பதான் கெட போகுது.
டேய், நான் அப்பயே சொன்னேன் இல்லையாடா, இவனை நம்பி போவாத, எங்கேயாவது போய் மாட்டி விட்டுருவான்னு. இப்ப நீ தான் அனுபவிக்கணும், அனுபவிடா.
என்ன வேலை இப்படி சிக்க விட்டுனீங்க? இந்த மாதிரி கடன் கொடுக்கறதுக்காக வச்சிருந்த 1500 ரூபாய் இத்த போய் கடையில கொடுக்க சொல்றாங்க.
ஏய், அப்பனும் மவனை ஏமாத்துறதுலே தெரியுங்க. எப்படா அது புறா குண்டா?
ஓ, 1300 ரூபாய் குடுயா.
இந்தா 200 ரூபாய் மிச்சம் குடி.
200 ரூபாய்க்கு மிச்சரா? ஏமா அந்த 200 ரூபாய்க்கு மிச்சர் ஏத்து குடுமா.
எடுத்தாச்சு ஓனர்.
டேய் செவிட்டுக்காதா, மிச்சம் கேட்டா மிச்சம் தரேன் நான் சொல்றேன். அதே விட்டேன்னு வச்சுக்க தாழ்வா கிழிஞ்சிரும்.
டேய் பேபி, என்ன போய் அவனை அட்டா பையன்.
ஏய்
ஏய், அடிக்க வர நீ?
டேய், அடிக்கிறேன்.
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.